ரகுவரன் சார் இப்போ நீங்கள் கேட்டதுனால எனக்கு டக்குன்னு வருது. வில்லனாகவும் பண்ணியிருக்காரு, ஒரு அப்பா கேரக்டர் ஃபீல் குட்டாகவும் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஹீரோ கேரக்டரும் அவர் பண்ணதெல்லாம் ஃபீல் குட் எவர் க்ரீனாக இருக்கும்.
ஆரம்ப காலகட்டத்தில். ஆமாம்,
அந்த ஒரு குழந்தைய வச்சு ஒரு படம் வரும், பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, அதெல்லாம் எத்தனை தடவை பார்த்துருப்போம்.
பொம்முக்குட்டி அம்மாவுக்கு நீங்கள் அஞ்சலி, பொம்முக்குட்டி அம்மா, ஏழாவது மனிதன், ஏழாவது மனிதன் ஒரு முதல் படம்.
ம்
ஸோ இந்த மாதிரி வரிசையாக ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 10 படம் இருக்குது. அவரோட லுக்கு, அவரோட நடிப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும்.
ம்
வாய்ஸ்லேருந்து. இன்னொன்று, ருத்ரையா சாருக்கு ஒரு ப்ராஜெக்ட் கமிட் ஆனாங்க, நடக்கலை. It was long long back.
ம் ம்
அது நடக்கவே இல்லை அந்த ப்ராஜெக்ட். அந்த படத்தில் வந்து ரொம்ப நொடிச்சு போன ஒரு கேரக்டர். கிட்டத்தட்ட அந்த மனுஷன் எப்படின்னா செல்ஃப் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பார்.
ம்
ருத்ரையா சார் இந்த ரோல் சொல்லி முடிச்சதுலேருந்து அன்னையிலேருந்து அந்த படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிற வரைக்குமே அந்த மனுஷன் அதே கேரக்டராகவே தான் வீட்டில் இருந்திருக்காரு.
ம் ம்.
ட்ரெஸ்ஸு போடுறதுலேருந்து
ஆமாம், இது நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு நாள் ஆஃபீஸுக்கு போய் அப்படியே போயிருக்காரு. அவர் எப்படி கேட்டாரோ அப்படியே. அந்த அளவுக்கு அவர் கொஞ்சம் தேட்டர் பிளே நிறைய பார்ப்பார் ரகுவரன் சார்.
ம் ம்
டிப்பிக்கலான இப்படி அப்படிலாம் இல்லை, அவரோட லைஃப் ஸ்டைலே வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரான லைஃப் ஸ்டைல் தான் அவருது.
ம்.
ஸோ அப்படி அந்த மாதிரிலாம் எவ்வளோ பண்ணியிருக்காங்க. நம்ம பண்ணுறதுலாம் ஒன்றும் இல்லை. அந்த டைமில் எல்லாமே கஷ்டம். இப்போ எல்லாம் ஈஸி, யார் வேணால் நடிக்கலாம், யார் வேணாலும் என்ன வேணால் பண்ணலாம்.
அவரோட கேரக்டர்ஸில் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்னா என்ன சொல்லுவீங்க?
அஞ்சலி,
அஞ்சலி தான். ஓகே.
அஞ்சலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஸ் யூஷுவல் பாஷா பாய்.
பாஷா பாய்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னை அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.